இப்போ ரீசெண்டாக வனிதா அவங்களோட படத்துக்கு இந்த மைக்கேல் மதன காமராஜன்லேருந்து அவங்க ஒரு படம் எடுத்துரு ஒரு பாட்டு எடுத்திருக்காங்க, சாரி, ராத்திரி சிவராத்திரின்னு. அந்த பாட்டு எடுத்ததுக்கு இவங்க வந்து கேஸ் போட்டதுக்கு உடனே வனிதா அவங்க வந்து ஓப்பனாக ரொம்ப அழுது, அவங்க வீட்டுக்கே நான் மருமகளாக போயிருக்கணும், ஆனால் அப்பா இளையராஜா அப்பா இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக ஒரு ஷேர் பண்ணியிருக்காங்கல்ல.
இல்லைம்மா, அவர் இளையராஜா சொல்கிறதுல ஒரு பாயிண்ட் தாம்மா அவர் சொல்கிறாரு. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போடுங்கிறாங்க. வழக்கு போடலன்னா இந்த வனிதாங்கிற ஒரு பொண்ணு இருக்கிறது நமக்கு தெரியுமா? அந்த படம் ஒன்று வருதுங்கிறது நமக்கு தெரியுமா? நீங்கள் ஒரு காலத்தில் ஒரு நடிகர் இப்போ வந்து அரசியலுக்குலாம் வந்துட்டார், அவருடைய படங்கள் வந்தோன்னா கதை திருடப்பட்டதுன்னு வந்துடும். ஆனால் இப்போ பட பாட்டை விற்றதுக்கப்புறம் இவர்கிட்ட சொல்கிறது, இவருக்கு அந்த உரிமை கிடையாது.
அவங்க வீட்டுக்கே நான் மருமகளாக போயிருக்க வேண்டியது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்கல்ல சார்.
அது அவங்க பர்சனல், அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. அதை அவர் இளையராஜா தான் சொல்லணும்.
அது
போட வச்சுக்கணும்.
இல்லை சார், எஸ்பிபி அவர்களுக்கும் இவருக்குமே வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கா
ஆமாம், எஸ்பிபியை பா பாடக்கூடாதுன்னா எஸ்பி பா பாட பாடாம விட்டார். அவருடைய நிகழ்ச்சிகளை பாட நிறுத்திவிட்டார். இப்போ டி எம் சௌந்தரராஜன் என்ன சொன்னார்? நான் உயிரோட இல்லைன்னாலும் நான் செத்தா கூட என்னுடைய குரல் ஏதோ ஒரு வானொலியிலே எங்கேயோ ஒரு இடத்துல ஒழிச்சிக்கிட்டே இருக்கு, நான் இருந்துக்கிட்டே இருப்பேன்னாரு. அதுதான்மா, என்ன மாதிரி ஒருத்தன் இமிட்டேட் பண்ணி நடிக்கிறான்னா என்ன அர்த்தம்? நான் அந்த அளவுக்கு பாப்புலர், என்னுடைய நடிப்பு அந்த அளவுக்கு போயிருக்குதுன்னு அர்த்தம். என்னை தாக்கி ஒரு ஒரு இது ஒன்று வந்து ஒரு ஆப் ஒன்று போட்டாங்க. என்னை வித வித விதமாகலாம் போட்டு எல்லாம் பண்ண என் வீட்டில் கேட்டாங்க, இப்படி போட்டிருக்கு, அவ்வளோ தூரத்துக்கு பாப்புலராக இருக்கேன்னு தெரியுது. எனக்காக ஒரு கட்சி வந்து இது கஷ்டப்பட்டு ஒரு ஆப்பை உருவாக்கி எல்லாம் இது பண்ணுதுன்னா நம்ம அவ்வளோ தூரத்துக்கு பெருசாக போயிருக்கோம்னு தெரியுது.
சார்? எம்ஜிஆர் அவர்களுக்கும் டிஎம்எஸ் அவர்களுக்கும் உள்ள என்ன சார் அது ஒரு முரண்? அது
அவர் ஒரு தடவை வாய் விட்டார், நான் பாடுற பாட்டை வச்சுக்கிட்டு தானே நீங்கள் எல்லாரும் பாப்புலராக ஆகிறீங்க. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. வரிகள் தான் முக்கியம், என்ன டியூனாக இருந்தாலும் இருக்கும்.
ம்
அட காடு விளைஞ்ச மச்சான், நமக்கு கையங்காலம் தானே மிச்சம். வாழ்ந்தவர் கோடி மறந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
ம்
வார்த்தைகள் தான். சிவாஜி அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, சிவாஜி தன்னுடைய நடிப்பை தவிர எதை கவலைப்பட மாட்டார். எம்ஜிஆர் அப்படி இல்லை. ரெக்கார்டிங்கில் அந்த பாட்டில் ஏதாவது மிஸ்டேக் வந்துடக்கூடாது, தன்னுடைய கருத்துக்களுக்கு எகெயின்ஸ்டாக வந்துடக்கூடாது.
ம்
இதெல்லாம் வந்து அவர் பார்ப்பார். தாயை சந்தேகப்படுற மாதிரி, தாயினுடைய கற்பை சந்தேகப்படுற மாதிரி கதை. அந்த படத்தை அப்படியே கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு விட்டுடு. ஆனால் கமல்கிட்ட என்னன்னா அந்தந்த லாங்குவேஜ் அவரே பேசிடுவார், அவரே பேசிடுவார்.
ம் ம்
பெங்காலி படத்தில் நடித்தார். அவருக்கு பெங்காலின்னா என்னன்னே தெரியாது. கூட்டிகிட்டு போய் கல்கத்தாவில் விட்டுட்டாங்க. விட்டுட்டு கெஞ்சறாரு, எனக்கு சத்தியமாக ஒன்றும் தெரியாது, மாலா சின்ஹாங்கிற நடிகை தான் இவரை தான் போட்டாகணும்னு சொல்லி ஜெயபிரதான ஆல் இண்டியா ஸ்டார், கமலஹாசனுங்கிற இன்டர்நேஷ்னல் ஸ்டார் முன்னாடி நான் சின்ன தப்பு பண்ணால் காலி, திருப்பி ரீடேக்.
ம். ஆமா.
எனக்கு வெட்ட வெட்ட வெட்டங்குது, ஐயோ நம்ம என்ன பண்ண போகிறோமோன்னு. அந்த கேமராமேன் ரவிவர்மனும் உலகத்தில் இல்லாத கேமரா ஆங்கிள், இங்கேருந்து அந்த கேமரா இப்படி வந்து என்னை சுற்றிக்கிட்டு வந்து இப்படி முன்னாடி வந்து நிற்கிது. என்னை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரேடியோவில் கூப்பிட்டு போது என்கிட்ட காசு இல்லைன்னு காசு கேட்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு, அட நாங்கள் தான் ஏன் கொடுப்போம்.
சார், அ இளையராஜா அவர்கள் அ தொடர்ந்து அ இந்த மாதிரி அ கேஸ் வழக்கு போடுறதுன்றது இப்போ ரீசென்ட்டா நம்ம நெறைய விஷயங்கள் கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். இப்போ ரீசென்ட்டா வனிதா அவங்களோட படத்துக்கு இந்த மைக்கேல் மதன காமராஜன்லேருந்து அவங்க ஒரு படம் எடுத்துரு ஒரு பாட்டு எடுத்திருக்காங்க சாரி. அ ராத்திரி சிவராத்திரின்னு. அந்த பாட்டு எடுத்ததுக்கு இவங்க வந்து கேஸ் போட்டதுக்கு. உடனே வனிதா அவங்க வந்து ஓப்பனா ரொம்ப அழுது, அவங்க வீட்டுக்கே நான் மருமகளா போயிருக்கணும். ஆனா அப்பா இளையராஜா அப்பா இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா ஒரு ஷேர் பண்ணியிருக்காங்கல்ல.
இல்லைம்மா, அவர் இளையராஜா சொல்கிறதுல ஒரு பாயிண்ட் தாம்மா அவர் சொல்கிறாரு. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போடுங்கிறாரு. அது ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? ஆனால் அதுக்கு இவர் வழக்கு போட முடியாது.
ம்.
மைக்கேல் மதன காமராஜர் தயாரிப்பாளர் தான் வழக்கு போடணும். அதைத்தான் நான் முதல்ல இருந்தே சொல்கிறேன். நீ பாட்டை வித்துட்டு போயிட்ட, உனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்?
பட் என்ன மாதிரியான ஒரு அக்ரீமெண்ட் வந்து அந்த டெர்ம்ஸ் இருக்கு அப்படின்றது வந்து தெரியலல்ல சார்.
அது பார்க்கணும். இப்போ தயாரிப்பாளர்கிட்ட அவர் என்ன அக்ரிமெண்ட் போட்டாருன்னு பார்க்கணும்.
ஏன்னா நீங்க போட்டிருக்கான்னு தெரியல. ஏன்னா இவர் தொடர்ந்து இப்படி வழக்கு போடுறதுன்றது, ஆ இவங்களும் அத ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவரும் வழக்கு தொடர்ந்து போட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா, இப்ப புரொடியூசர் தர தரப்புலயோ, இல்ல இந்த விளக்கம் குடுக்குற இந்த படம் தயாரிக்கிற அவங்களும் வந்து விளக்கம் குடுத்திருப்பாங்க.
எந்த வழக்கு போடலன்னா இந்த வனிதா பொண்ணு இருக்கிறது நமக்கு தெரியுமா? அந்த படம் ஒன்று வருதுங்கிறது நமக்கு தெரியுமா? இது ஒரு விளம்பர யுக்தி. நீங்கள் ஒரு காலத்தில் ஒரு நடிகர் இப்போ வந்து அரசியலுக்கெல்லாம் வந்துட்டார், அவருடைய படங்கள் வந்தோன்னா கதை திருடப்பட்டதுன்னு வந்துடும். ஸோ கதையினுடைய உண்மையான கதாசிரியர் வழக்கு அப்படின்னு வரும். அவர் படம் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அது ஒரு விளம்பரம்.
ம்.
அந்த வ வழக்கில் பரபரப்பு தே இன்னும் இன்று வருகிறது பரபரப்பு.
சார், இது விளம்பரம்னு நீங்க சொல்றீங்கல்ல சார். இப்ப விளம்பரம் அ கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படம் நல்லா ரீச் ஆகணும், ஹிட் ஆகணும்ல. அந்த மாரி எந்த இவர் வழக்கு போட்டதாகவும், இல்ல இவர் விளக்கம் குடுத்த அந்த பட நிறுவனமாகவும், எந்த ஒருமே வந்து ஹிட் ஆன மாரியோ, ரீச் ஆன மாரியோ தெரியலையே சார். அப்ப இது என்ன?
ரெண்டு பேரும் ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியலையே. வழக்கு போட்டாரு, நியூஸ் நின்று போச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு யாருக்குமே தெரியல.
அதனாலயா சார்?
செய்தியோட முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இளையராஜாவுக்கு ஒரு விளம்பரம், வனிதாவுக்கு ஒரு விளம்பரம், அந்த படத்துக்கு ஒரு விளம்பரம், முடிஞ்சு போச்சு. அதனால் அதெல்லாம் வந்து விளம்பர ஸ்டண்ட்டு, அவ்வளோதான். பெருசாக எடுத்துக்கிட்டு.
ஏன்னா அவங்க வீட்டு
ஆனால் இளையராஜா வந்து முதலே சொல்லியிருக்காரு, என் பா பாட்டுக்களை வந்து கே போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போடுங்கிறாரு.
ம்.
ஆனால் இப்போ பழ பாட்டை விற்றதுக்கப்புறம் இவர்கிட்ட சொல்கிறது, இவருக்கு அந்த உரிமை கிடையாது. அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
அவங்க வீட்டுக்கே நான் மருமகளா போயிருக்க வேண்டியது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்கல்ல சார்.
அது அவங்க பர்சனல், அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. அதை அவர் இளையராஜா தான் சொல்லணும்.
அது
என்னன்னு இந்த மாதிரி சொல்லுதப்பா என்னன்னு கேட்டுக்க அப்படின்னு சொல்லணும். அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை.
Fine sir. So ஏன்னா இது இந்த மாதிரியான தொடர்ந்து சார், இப்போ இந்த மியூசிக் டைரக்டர்ஸ் அப்படின்னு இப்போ எம்எஸ்வி காலத்துல இப்போ அந்த பாட்டெல்லாம் கூட ரீமேக் பண்ணி இப்போ போட்டா இப்போ அந்த மாதிரியான இப்போ அவர் இல்லை, அதனால அவர் கேட்கல. அவர் இருந்திருந்தா அப்போ அவரும் வந்து கேட்டிருப்பாரு.
அவர் இருந்தபோதே போட்டாங்களே, கேட்கலையா? அவருடைய பாடல்கள் நிறைய பாடல்களை வந்து படத்தில் போட்டிருக்காரு. அவங்களாம் இதெல்லாம் கேட்கல, இதெல்லாம் அவங்க கேட்கல. இவர் தான் அதெல்லாம் வந்து கொண்டாரு. கொண்டதுக்கு பிறகு தான் வந்து இன்றைக்கு உள்ள ஒரு கேஸ் போட்டு காசு யார்கிட்டையும் வாங்கின மாதிரி தெரியல. அந்த வழக்குகள் என்னாச்சுன்னு தெரியல, மிரட்டலோட தானே போயிருக்கு. இன்னைக்கு வரல வந்து இளையராஜா எந்த இதை விட்டுருக்காரு, காப்பிரைட் வழக்குன்னு பாட பாடுறதுக்கு சான்ஸ் கொடுக்காம பண்ணார். அப்படியெல்லாம் அவர் பேசினார்னா நாளைக்கு இந்த இசைக்கலைஞர்கள்லாம் வந்து பாடும்போது அவங்க மேலே ஒரு கேஸ் போடலாம். ஆக அந்த இசைக்கலைஞர்கள் என்ன பண்ணணும்னாக்கா இங்கே இளையராஜா பாடல்கள் பாடப்பட மாட்டாதுன்னு போர்டு வச்சுக்கணும்.
அப்படின்னா எஸ்பிபி அவர்களையும் அப்படிதான். இல்ல சார், எஸ்பிபி அவர்களுக்கும் இவருக்குமே வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கா?
ஆமாம், எஸ்பிபியை பா பாடக்கூடாதுன்னா எஸ்பி பா பாட பாடாமல் விட்டார். அவருடைய நிகழ்ச்சிகளை பாட நிறுத்திவிட்டார்.
அது எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்குள்ள இருந்தது எப்ப?
அதில் அதில் என்னாச்சு, டேமேஜ் எவருக்கு தான்? என் பாட்டை எங்கே பா இப்போ டி எம் சௌந்தரராஜன் என்ன சொன்னார்? நான் உயிரோட இல்லைன்னாலும் நான் செத்தா கூட என்னுடைய குரல் ஏதோ ஒரு வானொலியிலே எங்கேயோ ஒரு இடத்துல ஒழிச்சிக்கிட்டே இருக்கு, நான் இருந்துக்கிட்டே இருப்பேன்னாரு. அதுதான்மா சக்தி. நீங்கள் ஏதோ ஒரு கிராமத்தில் எங்கேயோ ஒருத்தர் இன்னைக்கு ஏஆர் ரஹ்மான் பாடல்கள் உலகம் முழுவதும் ஒழிச்சிக்கிட்டு இருக்குதுமா. போங்க ஐரோப்பாவுக்கு போங்க, ஏதோ ஒரு இடத்துல வந்து இளையராஜா இதை இது ஏஆர் ரஹ்மான் பாட்டு வந்து ஒரு சிம்பனியில் வாசிக்கிட்டு இருப்பாங்க.
பட் அவங்களாம் முன்னாடி அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் தெரிஞ்சு அவங்க
அது அது உங்களுக்கு பெருமைம்மா, அது உங்களுக்கு பெருமை. என்ன மாதிரி ஒருத்தன் இமிட்டேட் பண்ணி நடிக்கிறான்னா என்ன அர்த்தம்? நான் அந்த அளவுக்கு பாப்புலர், என்னுடைய நடிப்பு அந்த அளவுக்கு போயிருக்குதுன்னு அர்த்தம். என்னை தாக்கி ஒரு ஒரு இது ஒன்று வந்து ஒரு ஆப் ஒன்று போட்டாங்க. என்னை வித வித விதமாலாம் போட்டு எல்லாம் பண்ண என் வீட்டில் கேட்டாங்க, இப்படி போட்டுருக்கு, அவ்வளோ தூரத்துக்கு பாப்புலராக இருக்கேன்னு தெரியுது. எனக்காக ஒரு கட்சி வந்து இது கஷ்டப்பட்டு ஒரு ஆப்பை உருவாக்கி எல்லாம் இது பண்ணுதுன்னா நம்ம அவ்வளோ தூரத்துக்கு பெருசாக போயிருக்கோம்னு தெரியுது அப்படின்னு. எந்த நம்ம குடும்பத்தில் யாருக்கு இல்லாத பெருமை எனக்கு கிடைச்சிருக்குது.
சார் டிஎம்எஸ் அவர்கள் இருக்கும்போது இல்லை சார், எம்ஜிஆர் அவர்களுக்கும் டிஎம்எஸ் அவர்களுக்கும் உள்ள என்ன சார் அது ஒரு முரண்? அது
அவர் ஒரு தடவை வாய் விட்டார், நான் பாடுற பாட்டை வச்சுக்கிட்டு தானே நீங்கள் எல்லாரும் பாப்புலர் அவருக்கு.
டிஎம்எஸ் அவர்கள் அந்த வார்த்தையை சொன்னதுனாலயா சார்?
அதில் என்னன்னா பாட்டுக்காக இவர் இது பண்ணார், எழுத்துக்களுக்காக தான் அவங்க பாப்புலர் ஆனாங்க. வெறும் டியூனுக்காக மாத்திரம் பாப்புலர் ஆகலை.
வரிகள்.
இப்போ நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, வரிகள் தான் முக்கியம்.
ம்.
என்ன டியூனாக இருந்தாலும் இருக்கும். அட காடு விளைஞ்ச மச்சான் நமக்கு கையங்காலம் தானே மிச்சம். வார்த்தைகள் தான் முக்கியம். இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில்,
ம்.
வார்த்தை தான் முக்கியம். அதுதான் எம்ஜிஆர் படத்தில் இருந்தது.
நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு என்ன பண்ணாலும் புரிந்தேன்,
ம்.
வார்த்தைகள். அதனால வாழ்ந்தவர் கோடி மறந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார், வார்த்தைகள்.
ம். அவ்ளோ கருத்து உள்ள பாடுகள் பாடல்கள் இல்ல சார்?
வா எம்ஜிஆர் திருடாதே பாப்பா திருடாதே, டியூனு ஒண்ணுமே கிடையாது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. சட்டம் போட்டு திட்டம் போட்டு திருடுகிற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே, வரிகள் வரிகள். அதனால சவுந்தரராஜனுடைய வாய்ஸுக்காக அது சிதம்பரம் ஜெயராமனும் பாடியிருக்கலாம், ஏஎல் ராகவன் பாடியிருக்கலாம், யார் வேணாலும் பாடியிருக்கலாம்.
அ பட் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
அது வார்த்தைகளை வந்து எம்ஜிஆர் வந்து அந்த அதில் தான் சொல்லுவாங்க. சிவாஜி அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, சிவாஜி தன்னுடைய நடிப்பை தவிர எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். எல்லா ப மொத்த படத்தையும் நம்முடைய நடிப்புங்கிற தோல்வியை தாங்கி தூக்கிட்டு போயிடலான்னு இருந்துருவார், கரெக்ட் பண்ண மாட்டார். எம்ஜிஆர் அப்படி இல்லை. ரெக்கார்டிங்கில் அந்த பாட்டில் ஏதாவது மிஸ்டேக் வந்துடக்கூடாது, தன்னுடைய கருத்துக்களுக்கு எகெயின்ஸ்டாக வந்துடக்கூடாது, இதெல்லாம் வந்து அவர் பார்ப்பார்.
ம்.
அதெல்லாம் வந்து பார்ப்பார்.
ம். ஓகே.
ஒரு ராணி லலிதாங்கின்னு ஒரு படம்னா அதில் எம்ஜிஆர் தான் போட்டு எடுத்தாங்க.
ம். ம்.
அந்த கதையை ஒரு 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 அளவுக்கு படம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு கதையை பற்றி தாயை சந்தேகப்படுற மாதிரி, தாயினுடைய கற்பை சந்தேகப்படுற மாதிரி கதை. அந்த படத்தை அப்படியே கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு விட்டுடு. பா பானுமதி ஹீரோயின், அதை அப்புறம் சிவாஜி வச்சு தான் எடுத்தான். மாட்டேன் அந்த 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 அதில் நடிக்க முடியாதுன்ட்டார்.
கருத்து சொல்ற படங்கள் வந்து அவ்ளோ இம்பார்ட்டன்ட் சார். அதனால தான் அவங்கலாம் அவ்ளோ தூரம் மனசு மக்கள் மனசுல நின்றாங்கல்ல சார்.
அந்த வகையில் தான் அதே தான் எஸ் எஸ் ராஜேந்திரன் மணாள மங்கையின் பாக்கியங்கிற படம், அதான் அதான் மணாள, அதில் வந்து கதாநாயகன் வந்து முதலையா மாறி இதெல்லாம் மாறுற மாதிரி மந்திரதந்திர கதை, அஞ்சலி தேவியோட சொந்த படம்.
ம்.
படத்தில் ஒரு நாலு சீன் ஆக்ட் பண்ணதுக்கு அப்புறம் கதையை காட்ட உடனே தாயை கும்பிடு ரைட்டு. அப்புறம் தான் ஜெமினி கணேசன் நடித்தார். அவங்களாம் நடிக்க மாட்டேன்ட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி இந்த பல விஷயங்கள் வந்து தன்னுடைய கொள்கைக்கு விரோதமாக போச்சுன்னு நடிக்க மாட்டார். அது இன்னொரு படம் கூட இருந்தது, அது அந்த கடவுள் கருத்துக்கள்லாம் தெனாலிராமன்ற படத்தை எடுக்கும்போது சிவாஜி வந்து திரா திராவிடர் கழகத்தில் இருக்கார். அதுக்கு கண்ணதாசன் வந்து வசனம். தெனாலிராமைய கதை உங்களுக்கு தெரியும்.
ம்.
காளி வந்து அருள் கொடுத்து தான் அவன் வந்து கவிஞன் ஆகிறான்.
ம். ம். ம்.
அந்த சீனுக்கு இவங்க என்ன போட்டாங்கன்னா டைட்டிலில், இதில் வரும் பக்தி கருத்துக்களுக்கும் கண்ணதாசனுக்கும் சிவாஜி கணேசனுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு போட்டு தான் இது பண்ணாங்க.
<laughs>
நடித்தாங்க, அது வேற விஷயம், எழுதுனது அவர் தான்.
ஓகே.
இந்த மாதிரி ஷோ காட்டிட்டாங்க, ஷோ காட்டிட்டாங்க, சம்மந்தம் இல்லை.
எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லன்னு.
அதனால் அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. அது ஒரு காலம்.
கரெக்ட் தான் சார். ஆனா அவர்னால தான்.
அது அதாவது இதை இதை எதுக்காக சொல்கிறேன்னா, சிவாஜி பாடல்களுக்கு படங்களுக்கு பாடல்கள் வந்து சவுந்தரராஜன் வந்து அந்த குரலில் வந்து உயிரை கொடுத்துருக்கலாம். அது எம்ஜிஆருக்கு பொருந்தாது. ஆனால் இவர் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டார்.
சரி, ஆனா எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி அவர்கள், அந்த அந்த சௌந்தரராஜன் அவர்கள் அந்த பாட்டு வந்து இவங்க உண்மையாவே இவங்களுக்காகவே இருந்த மாதிரியே இருக்குன்னு தானே சார் இருக்கும்.
இவங்களுக்காகவே அது அதனால தானே சவுந்தரராஜன் வந்து க கர்நாடக சங்கீதத்துக்கு போன எடுபடாம போயிட்டார்.
ஏன்னா இந்த சினிமா பாடல்கள் பாடி பாடி
சினிமா உள்ளே போய் உக்காந்து ஒரு ஏதோ ஆரம்பிப்பார் பாவம், விநாயகர் அப்படி இப்படிலாம் ஆரம்பிப்பார். கடலோரம் வாங்கிய காற்று அப்படின்னு ஆரம்பிச்சிருவார்.
அந்த பாட்டு பாடுங்கன்னுட்டு.
அது போயிடுவாங்க. அதுக்கு தான் அவர் பாப்புலர் ஆனார். ஒரு ஒரு க கர்நாடக இசை வித்வானுங்கிறது அக்செப்டே ஆகலை அவர். அவருக்கு அந்த க இது சோகம் கிடச்சவங்க.
சார் இவரோட இவர் ஓரங்கட்டப்பட்டுட்டாரா சார்? டிஎம்எஸ் அவர்கள், எஸ்பிபி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம்
எஸ்பிபி வந்தவுடனே உடனே தள்ளிட்டாங்க. அது சிவாஜிக்கு எஸ்பிபி குரல் பொருந்தவே இல்லை. சிவாஜி சொன்னார், நான் பாடலங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், இது என்னத்துக்கு இது பண்ணுறோம், எஸ்பிபி தான் பாட போகிறான்னு தெரியும், போடு அப்படின்னாரு. அந்த சுமதியன் சுந்தரில் தான் அவருக்கு எஸ்பிபி குரலை கொடுத்தாங்க. பொட்டு வைத்த முகமா பாட்டெல்லாம் ஊந்து விளையாட்டு போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல.
செட்டே ஆகல. ஓகே. ஸோ
அவரே அவரே பாடுற மாதிரி தான் இருந்தது.
சார் உண்மையாவே அந்த குரல் கொடுக்கறதுன்றது எல்லாருக்குமே வந்து சிங்க் ஆகணும். அந்த ல- அது அது ஒத்து போனா தானே சார் மக்களும் வந்து ரசிக்க முடியும். அந்த காலத்துல இதெல்லாம் ஒரு ஒரு பெரிய ஒரு ஃபேக்டர்.
ஆமாம், அதான் அந்த காலத்தில் அதை பெருசாக எடுக்கலாமா?
ம்.
கமல் ஓரளவுக்கு குரலை வந்து இது பண்ணார். தெலுங்கு படத்தில் நடிக்கும் போதெல்லாம் அவருக்கு எஸ்பிபி தான் குரல்.
குரல் கொடுப்பாரு. ஆமா சார்.
ரெண்டு பேர்த்து குரல் ரொம்ப சிங்கா, ரொம்ப சிங்கா. அதனால தான் அவரே ஒரிஜினலாக இது. ஆனால் கமல்கிட்ட என்னன்னா அந்தந்த லாங்குவேஜ் அவரே பேசிடுவார், அவரே பேசிடுவார்.
ம். ம்.
பெங்காலி படத்தில் நடித்தார். அவருக்கு பெங்காலின்னா என்னன்னே தெரியாது. கூட்டிகிட்டு போய் கல்கத்தாவில் விட்டுட்டாங்க. விட்டுட்டு கெஞ்சறாரு, எனக்கு சத்தியமாக ஒன்றும் தெரியாது, மாலா சின்ஹாங்கிற நடிகை தான் இவரை தான் போட்டாகணும்னு சொல்லி வற்புறுத்தி, அப்போ மாலா சின்ஹா டாப் ஹீரோயின், போட்டே ஆகணும்னு சொல்லி போட்டாச்சு. நிற்கிறாரு, முழிக்கிறார், டயலாக் சொல்கிறாங்க. ஒரு தடவை சொல்லுங்கன்னு பெங்காலில் சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடிட்டு அந்த வாய்ஸ் மாடுலேஷனோட
லெஜெண்டுன்னு சொல்றது என்ன இப்-
நான் பார்த்துருக்கேன். அது அது அப்படி சொல்லுவாங்க, அப்படியே கேட்பாரு, ம் சரி, எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் நான் கண்ணால் பார்த்தேன்.
நடிப்புக்கு சிவாஜி கணேசன்.
கஷ்டம். அதே தான் சிவாஜி அவர்களுக்கு அதே தான். அது அப்போ இன்னும் சொல்ல போனால் பல நடிகர்களா ரீடேக்குங்கிறதே இல்லைம்மா. இவ்வளோ சொல்கிறீங்களே, நான் போய் ஒரு நாலஞ்சு ப ஒரு நாலஞ்சு படத்தில் நடிச்சிருக்கேன், ஒரு ரீடேக் கூட நான் வாங்கினது வாங்கினதே கிடையாது.
நீங்களுமா கலக்குறீங்க சார்?
அப்படியே அப்படியே டக்கு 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 டக்குன்னு.
ஏன்னா நீங்க இவங்களோடய டிராவல் பண்ணதுனால உங்களுக்கும் அந்த அனுபவம் இருந்ததா சார்?
ஏன்னா எனக்கு இருந்த பயம் என்னன்னாக்கா, அது தசாவதாரம் படத்தில் எனக்கு இருந்த அனுபவம் அது. ஜெயபிரதானு ஆல் இந்தியா ஸ்டார், கமலஹாசனுங்கிற இன்டர்நேஷ்னல் ஸ்டார், முன்னாடி நான் சின்ன தப்பு பண்ணால் காலி, திருப்பி ரீடேக்.
ம். ஆமா. திருப்பி ரீடேக். எல்லாரும் திருப்பி அது பண்ணணுமே.
அவங்க மறுபடியும் இது கமல் வந்து அந்த அவதார் சிங் ரோலில் பெண் குரலில் பேசுகிறார். கொஞ்சம் அந்த குரலை அந்த அளவுக்கு மாற்றிக்கிட்டார். பா பாட்டு பாடுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குரலில் பெண் தன்மை இருக்கும், அதை வச்சு பேசுகிறாரு.
ம்.
எனக்கு வெட்ட வெட்ட வெட்டங்குது, ஐயோ நம்ம என்ன பண்ண போகிறோமோன்னு. அந்த கேமராமேன் ரவிவர்மனும் உலகத்தில் இல்லாத கேமரா ஆங்கிள், இங்கேருந்து அந்த கேமரா இப்படி வந்து என்னை சுற்றிக்கிட்டு வந்து இப்படி முன்னாடி வந்து நிற்கிது. எனக்கு அது வேற ஒரு பக்கம், நீ எங்கே வந்து என்னடா பண்ண போறாரு அவ்வளோ இது. அந்த மாதிரி
சார், இசைக்கலைஞர்களுக்குமே எப்போதுமே இசைக்கலைஞர்கள், இந்த கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு அவங்களுக்குமே இருக்கிற ஒரு கர்வம் இருக்கிறது தப்பு இல்லல்ல சார்?
தப்புன்னு நான் சொல்லலை, அதை நீங்கள் வெளியே ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் வந்து சினிமா உலகம் வந்து ஹீரோ ஓரியன்ட், அதில் நீங்கள் ம மறுக்க முடியாது. அன்னைக்கு இருந்த நிலைமையில வந்து இந்த சினிமா உலகமே அவங்க மூணு பேர்த்துக்கிட்ட தான் இருந்தது. இன்னும் சொல்ல ஒரு நாலஞ்சு பேர் நாலஞ்சு பேரை எடுக்கலாம்.
இல்ல, இப்ப இளையராஜா அவர்கள் தொடர்ந்து கேஸ் போடுறது கூட நம்ப
இளையராஜா கேஸ் போடுறதுல நான் சொல்கிறேன், அவர் படத்தை வித்து பாட்டை விற்றதுக்கு பிறகு அவர் கேஸ் போடக்கூடாது. அந்த சினிமா இவங்க தான் போடணும், தயாரிப்பாளர் தான் போடணும்.
தயாரிப்பாளர்கள்.
அவருக்கு தான் அது சொந்தம், இவருக்கே கூடாது.
ஃபைன் சார் அது.
அப்போ அவர் டிவியில் போடுறது எல்லாத்துக்குமே கேட்க ஆரம்பித்தார்.
<clears throat>
ஆனால் அவங்கெல்லாம் அந்த காலத்தில் ரேடியோவில் போட்டாக்கா ராயல்ட்டி எழுபத்தஞ்சு ரூபா என்னமோ கொடுப்பாங்க.
ம். உண்டா சார்?
பாட்டு உண்டு, பாட்டுக்கு உண்டு.
ஒரு அந்த பாட்டுக்கு உண்டு.
அந்த பாட்டை ப்ளே பண்ணாக்கா ஐம்பது ரூபாய் என்னமோ கொடுத்துருவாங்க.
ஓ! ஓகே. அந்த பாட்டுக்கான ஒரு இது.
அதுதான் அவங்களுக்கு வருமானமே தான். அப்போ அதை தான் சொல்லுவாங்க. என்னை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரேடியோவில் கூப்பிட்டு போது என்கிட்ட காசு இல்லைன்னு காசு கேட்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு, ஆனால் நாங்கள் தான் ஏன் கொடுப்போம், நமக்கு என்ன தெரியும் ரேடியோவுக்கு போனால். எழுபத்தி ரெண்டாம் வருஷம் அதான் ஃபஸ்ட் டைம் நான் ரேடியோவுக்கு போனேன்.
ம்.
அப்போ தான் தெரிஞ்சது இதுக்கெல்லாம் போனாக்க காசு உண்டு.
Okay sir. Fine sir. ரொம்ப அழகா எல்லா விஷயமும் ஷேர் பண்ணீங்க. நன்றி சார்.